கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஜான் டி ராக்ஃபெல்லர் சீனியர் என்பவர் எப்படியாகிலும் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தவராய் அதற்காக கடுமையாக உழைக்க ஆரம்பித்தார். அவரது 33வது வயதில் முதலாவது மில்லியன் டாலர்களை சம்பாதித்தார். பிறகு 43வது வயதில் உலகத்திலேயே பெரிய கம்பெனிக்கு உரிமையாளர் ஆனார். 53வது வயதில் அவரை உலகின் பெரிய பணக்காரரானார். அவரது விடாமுயற்சி அவரை அந்த நிலைக்கு கொண்டு வந்தது. ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு அலோபிசியா என்னும் வியாதி வந்தது. அது நிமித்தம் அவருக்கு எல்லா முடியும் கொட்டிவிட்டது. ஏன், கண்களின் மேல் இருக்கும் முடியும் கூட கொட்டி போனது. ஆனால் அதுவும் பரவாயில்ல, அவரால் ஒன்றும் கூட சாப்பிட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. அப்படி ஒரு வியாதி அவரை தாக்கியது. எத்தனையோ மில்லியனுக்கு சொந்தக்காரர், ஆனால் அவரால் பாலையும் சில பிஸ்கெட்டுகளை மட்டும் தான் சாப்பிட முடியுமே தவிர வேற ஒன்றும் சாப்பிட முடியாது. என்ன ஒரு பரிதாபமான நிலைமை. அது மட்டுமல்ல, அவர் பணக்காரராய் இருந்தபடியால் அவருக்கு அநேக எதிரிகள் இருந்தார்கள். அவரை சுற்றிலும் எப்பொழுதும் பாதுகாப்பு படையினர் அவரை காவல் காத்தனர். ஏனென்றால் யார் எப்போது அவரை கொலை செய்வார்கள் என்று அறியாததால் இப்படிப்பட்ட பணம் தேவைதானா என்ற ஒரு நிலை அவருக்கு ஏற்பட்டது. அவருக்கு வைத்தியம் செய்த வைத்தியர்கள் அவர் இன்னும் ஒரு வருடம் தான் உயிரோடு இருப்பார் என்று சொல்லிவிட்டார்கள். இதை கேள்விப்பட்ட செய்தியாளர்கள் அவர் உயிர் அப்போதே போய்விட்டது போல செய்திகளை வெளியிட்டனர். அவருக்கு தூக்கம் என்பது பறந்து போயிற்று. அவர் ஒரே யோசனை செய்ய ஆரம்பித்தார். இன்று மரித்தால் ஒரு பைசாவும் தன்னோடு எடுத்துக்கொண்டு போக முடியாது என்கிற ஒரு ஞானம் அவருக்கு உதித்தது. பணமே எல்லாவற்றிற்கும் முடிவல்ல என்பதை உணர்ந்தார். பணத்தால் தன் உடல் நிலையை சரியாக்க முடியாது, பணத்தால் நிம்மதி கொடுக்க முடியாது என்றெல்லாம் உணர ஆரம்பித்தார். ஒரு நாள் காலை புது தெம்போடு கூட எழுந்தார். தன்னுடைய அளவற்ற செல்வத்தை எடுத்து ஆலய கட்டுமானத்திற்கு, மிஷனரி ஊழியத்திற்கும் கொடுக்க ஆரம்பித்தார். ஏழைகளுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் உதவிக்கரம் நீட்டி வாரி வழங்க ஆரம்பித்தார். ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் என்று ஒரு ஸ்தாபனத்தை ஆரம்பித்து அதன் மூலம் மருத்துவ ஆய்வுகளுக்கு தேவையான பணத்தை கொடுக்க ஆரம்பித்தார். அவர் அப்படி கொடுத்ததன் மூலம் பென்சிலின் மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது மற்றும் அநேக வியாதிகளுக்கு அந்த ஸ்தாபனத்தின் உதவியினால் மாற்று மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ராக்ஃபெல்லர் உறங்க ஆரம்பித்தார். அவருடைய தூக்கம் இன்பமாக மாறியது. டாக்டர்கள் அவர் ஒரு வருடம்தான், அதாவது 54வது வயது வரை தான் உயிரோடு கூட இருப்பார் என்று கூறினார். ஆனால் அதற்கு பிறகு 98 வயது வரை சுகமாய் வாழ்ந்து கிறிஸ்துவுக்குள் மரித்தார்.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்பது எத்தனை உண்மை. எத்தனை தான் சம்பாதித்தாலும் கர்த்தரின் ஆசீர்வாதமே வேதனை இல்லாத ஐஸ்வர்யம். கொஞ்சமாக சம்பாதித்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தால் அது கோடி பணம் சம்பாதிப்பதற்கு ஒப்பானது. ஏராளமான பணம் இருந்தும் சமாதானம் இல்லாதிருந்தால் அல்லது உடல் வியாதி கொண்டிருந்தால் அத்தனை பணத்தினாலும் எந்த பயனும் இல்லை. நமக்கு வரும் சம்பாத்தியம் எத்தனையா இருந்தாலும் அதை கர்த்தரின் பாதத்தில் வைத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அதை உபயோகிப்போமானால் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யத்தை நிச்சயமாய் தரும். இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் கர்த்தர் என்று உபாகமம் 8:18 பார்க்கிறோம். நான் என் வேலைக்கு செல்லும் முன் இந்நாளில் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு எனக்கு நீர் பலனை கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லாமல் போனதே இல்லை. அதுபோல வேலை முடித்து வந்தவுடன் இந்த நாளில் என் வேலையை நன்றாக முடிப்பதற்கு உதவி செய்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லுவேன். கர்த்தர் இன்று வரை கிருபையாய் பலனை கொடுத்து வருகிறார். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு என்று நீதிமொழிகள் 8:18 ஆண்டவர் சொல்லுகிறாரே. அவருக்கு பிரியமானவர்களுக்கு அவர் அதை கொடுக்கிறாரே. அநேக செல்வத்தை வைத்திருந்த ராக்ஃபெல்லர் சுயநலமாய் தனக்கென்று வைத்திருந்த போது அவருக்கு நிம்மதி இல்லை, உறக்கம் அல்ல. ஆனால் அவர் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய போது அவருடைய நித்திரை இன்பமாக மாறியது. அவர் உடல் நோய்கள் அவரை விட்டு மாறியது. நீண்ட ஆயுசை கர்த்தர் அவருக்கு கொடுத்து மற்றவர்களுக்கு கொடுப்பதினால் சந்தோஷமும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பதை விளங்க பண்ணினார். நமக்கு தேவன் கொடுத்த ஐஸ்வர்யத்தில் ஆலயத்திற்கும் கர்த்தருடைய ஊழியத்திற்கும் ஏழைகளுக்கும் உதவிக்கரம் நீட்டுவோம். கர்த்தர் இன்னும் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் மேல் கண்களை வைத்து ஆலோசனை சொல்லி வழி நடத்தும் நல்ல கர்த்தரே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் நம்பிக்கை இந்த உலகத்தின் ஆஸ்தியின் மேல் இராதபடிக்கு அதை கொடுக்கிற உம்மாலே வைக்கும்படி நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு நீர் வேதனையை கூட்டுவதில்லை. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை கொடுக்கிறவர் நீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஐஸ்வர்யங்கள் உம்மாலே ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கட்டும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.